மேற்கு வங்கத்தில் ஒரு ஆணையும் ஒரு பெண்ணையும் நடுரோட்டில் சரமாரியாக தாக்கும் வீடியோ காட்சிகள் பரவி வருகின்றன. அந்த காட்சிகளை நாம் பார்த்து விடுவோம். டெல்லியிலிருந்து செய்தியாளர் ராஜா இணைகிறார். ராஜா, இப்போ நாம் திரையில் பார்த்து கொண்டிருப்பது அந்த தாக்குதல் காட்சியை மார்ஃப் பண்ணி மக்களுக்கு காண்பித்து கொண்டிருக்கிறோம். தெளிவாக என்ன தாக்குதல் என்பது புரியவில்லை. மக்கள் சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கு யாரோ ஒருவர் ஒரு பெண்ணையும் ஒரு ஆணையும் சாட்டை போல ஒன்றை கையில் வைத்து அடித்து கொண்டிருக்கிறார். எதனால் இந்த சம்பவம் அரங்கேறியது? அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
வணக்கம் சலீம். மேற்கு வங்க மாநிலம் உத்தராஞ்சபூர் மாவட்டத்தில் உள்ள சொர்பாவில் இந்த வார இறுதியில் இந்த சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. இதில் ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண்ணை வந்து ஏராளமான சூழ்ந்து இருக்கிறார்கள். அந்த பகுதியில் ஒருவர் அந்த பெண்ணும் மற்றும் ஆணை வந்து ஒரு கட்டை வைத்து சரமாரியாக தாக்குறார். அந்த பெண் அலறும் காட்சி வீடியோக்கள் தான் வெளியாகி இருக்கிறது. சுற்றி இருக்கிறவர்கள் யாரும் இதை இதனை தடுக்கவில்லை. என்ன காரணத்திற்காக அவர் தாக்குகிறார் என்பது குறித்தெல்லாம் தகவல் இல்லை. ஆனால் இந்த வீடியோவை காங்கிரஸ், பாஜக மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சி, மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள கட்சிகள் வந்து எதிர்கட்சிகள் இதனை வீடியோவை பகிர்ந்து மேற்கு வங்க மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மம்தா பானர்ஜி அரசு வந்து இதுக்கு காரணம், இது குறித்து அவர்கள் இன்னும் பதில் அளிக்கவில்லை என குற்றச்சாட்டை முன்வைத்து வருகிறார்கள். தொடர்ந்து இந்த வீடியோவை அவர்களுடைய எக்ஸ் தளத்தில் அவர்கள் பதிவு அந்த கட்சியோட எக்ஸ் தளத்தில் வந்து பகிர்ந்து வருகிறார்கள். திரிணாமுல் காங்கிரஸ் அரசும் இது குறித்து இன்னும் விளக்கம் அளிக்கவில்லை. இந்த வைரலான வீடியோ குறித்து அங்குள்ள போலீசார் வழக்கு பதிவு செய்து குற்றவாளியை வந்து தேடி வருவதாக கூறப்படுகிறது. இருந்தாலும் அந்த தாக்கும் நபர் வந்து திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியும் தொடர்புடையவர் என்றும் அங்குள்ள எம்எல்ஏக்கு நெருங்கியவரும் என கூறப்படுகிறது. அவர்தான் அங்குள்ள உள்ள உள்ள கட்ட பஞ்சாயத்தை தீர்ப்பார். அவர் பேர் தாஜ்மோல் என்று கூறப்படுகிறது. மேற்கொண்டு விசாரணை நடைபெற்று வருவதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ராஜா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.